அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாதமடக்கி என்று அழைக்கப்படக்கூடிய தழுதாழை. சாலையோரம் வயலோரங்களில் புதர்கள் மண்டி காணப்படக்கூடிய ஒரு இடத்துல வரக்கூடிய குறுஞ்செடி தான் இந்த தழுதாழை. இந்த தழுதாழையில் இள வண்ணத்தில் பூக்களுடன் காணப்படும் இச்செடிகள் தண்டுகள் எளிதில் முறியும் வண்ணம் இருக்கக்கூடியது. இது எண்ணற்ற மருத்துவ நன்மைகளை கொண்டுள்ளது. தழுதாழை வாதம் என்னும் உடல் காற்றின் பாதிப்பால் ஏற்படக்கூடிய அனைத்து வாத வியாதிகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக விளங்குகிறது. மூளையின் செயல்பாட்டை முடக்கும் தன்மை மிக்கவை. பக்கவாதம் மற்றும் இளம்பிள்ளைவாதம் போன்ற கடுமையான உடல் நல பாதிப்புகளை சரி செய்யும் ஆற்றல் மிக்கது இந்த தழுதாழை. இரத்தத்திலுடைய சர்க்கரை அளவு சீராக்கி உடல்நல பாதிப்பை விலக்குகிறது. உடல் வலியை போக்கும் ஒரு அற்புத மருந்து தான் இந்த தழுதாழை இலை குளியல். நாள்பட்ட மூட்டு வலியினால் அவதிப்பட்டு வருபவர்கள் இரவில் தழுதாழை இலைகளை குளிக்கும் நீரில் இட்டு ஊற வைத்து அதை நீரை காலையில் சூடாக்கி குளித்து வர மூட்டு வலிகள் படிப்படியாக குறையும், உடலும் புத்துணர்ச்சி பெறும். வாத வியாதிகளினால் பாதிப்புகளால் சிலருக்கு உடலில் ஒரு பக்கம் செயல் இழந்து கை கால்கள் உணர்வில்லாத நிலை ஏற்படும். சிலருக்கு இந்த பாதிப்பு முகத்தில் ஏற்படும். முகத்தில் உள்ள இந்த சில நரம்புகள் செயலிழந்து முக அசைவு இல்லாமல் இருக்கும். இந்த பாதிப்புகள் விலகிட தழுதாழை இலைகள் நல்லெண்ணெயில் இட்டு நன்கு தைலம் போல வரும் வரை காய்ச்சி அதை உடலில் பாதிப்புள்ள முகம் மற்றும் கை கால்களில் லேசாக மசாஜ் செய்து வர விரைவில் நன்மைகள் கிடைக்கும். தழுதாழை எண்ணெய். தழுதாழை எண்ணெய் சில தழுதாழை இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி ஆறிய பின் இலைகளோடு எண்ணெயை வலியுள்ள கைகால் மூட்டுகளில் தடவி வர மூட்டு வலி சரியாகும். இதயத்தை காக்கக்கூடிய ஒரு அற்புதம் தேன் தழுதாழைக்கு உண்டு. தழுதாழை இலைகளை தேனில் ஊற வைத்து தினம் ஓரிரு இலைகள் சாப்பிட்டு வர பாதிப்புகள் விலகி இதயம் வலுவாகும். தோல் கைகால்கள் வலுவடையும். எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடியவர்கள் உடலில் சதைப்பிடிப்பின்றி காணப்படுபவர்கள் இதை தினமும் சாப்பிட்டு வர தேகம் ஊறி பொலிவுடன் காணப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் இது ஞாபக சக்தியை வளப்படுத்தும். தழுதாழை இலைகளோடு இஞ்சி, புதினா மற்றும் மிளகு சேர்த்து அரைத்து தினமும் இலந்தம்பழ அளவு சாப்பிட்டு வர ஞாபக சக்தி பெருகும்.
சிலர் ஜலதோஷம் ஏற்படும் காலையில் மூக்கில் வடியும் நீரால் மற்றவர்களுடன் இயல்பாக பேச முடியாமல் தடுமாறி மூக்கின் மேல் கர்ச்சிப்பை பிடித்தபடியே சங்கடத்துடன் இருப்பார்கள். அவர்களின் இந்த பாதிப்பை தீர தழுதாழை இலைச்சாற்றை மூக்கில் மேல் தடவி வர சுவாச பாதிப்பினால் ஏற்பட்ட தும்மல், மூக்கில் நீர் வடிதல் மற்றும் தலை வேதனை யாவும் நீங்கிவிடும். தகுந்த ஆலோசனை பெற்று தழுதாழை இலைச்சாற்றை மூக்கில் ஒரு சொட்டுகள் விட வேண்டும். மூக்கடைப்பு விலகி சீராக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். அடுத்ததாக தலைபாரம் நீங்கும். இன்னொரு நிவாரணமாக தழுதாழை இலைகளை மஞ்சள் தூளுடன் கலந்து நீரில் இட்டு காய்ச்சும் போது வரக்கூடிய ஆவியை மேற்கண்ட பாதிப்புள்ளவர்கள் சுவாசித்து வரும்பொழுது மூக்கடைப்பு, தலைபாரம், தலை சுற்றல் வலி மற்றும் கழுத்து வலி ஆகியவை அகலும். கை கால்கள் பிறழ்வதால் ஏற்படும் சுளுக்கு நீங்க தழுதாழையை பயன்படுத்திக்கலாம். சிலருக்கு கடும் வலி ஏற்படும். சிலர் ஓடும்போது கால் தடுக்கி நடக்கும்போதோ எதில் எடுத்துக்கொண்டு உறங்கும்பொழுது சரியான தலையணை இல்லாத பாதிப்பால் கை கால் மற்றும் கழுத்தில் சுளுக்கு ஏற்படும். இதனால் கழுத்தை திருப்புவதில் கடும் வலி ஏற்படும். திருப்பவும் முடியாது, கால்களில் ஏற்பட்ட சுளுக்கால் நடக்க முடியாது. இந்த பாதிப்பால் ஏற்படுபவர்கள் அரிசி கழுவிய நீரில் தழுதாழை இலைகளை இட்டு வேக வைத்து அந்த இலைகள் ஒரு மெல்லிய பருத்தி துணியில் எடுத்து சுளுக்கு உள்ள இடங்களில் மெதுவாக ஒத்தி ஒத்தி எடுக்க வேதனை தந்த சுளுக்கு பாதிப்புகள் யாவும் மறைந்துவிடும். மேலும் தழுதாழை இலைகளை விளக்கெண்ணெயில் இட்டு வதக்கி சுளுக்கு ஏற்பட்ட இடங்களில் அந்த இலைகளை சிறிது நேரம் வைத்திருக்க சுளுக்கு நீங்கிவிடும். இதையே மூட்டு வலி சமயங்களும் செய்து வர நல்ல பலன்களை தரும். தழுதாழை இலைச்சாற்றை ஒரு வேளை இரு வேளை சாப்பிட ஒரே நாளில் ஜுரம் விலகி ஓடும். தழுதாழை இலைகளை விளக்கெண்ணெயில் இட்டு வதக்கி அதை வீக்கம் ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்ட அல்லது ஆண்களின் விரைவீக்கம் மற்றும் நெறிகட்டிய பாதிப்புகள் விலகி ஓடவும் செய்யலாம். தழுதாழை வேரை நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி மூட்டு வலி உள்ள இடங்களில் லேசாக தடவி வர மூட்டு வலி வீக்கங்கள் குணமாகும். சிலருக்கு சிறுநீர் கழிக்கையில் அதிக எரிச்சல் உண்டாகும். இந்த பாதிப்பை போக்க சிறிது தழுதாழை வேரில் நீரில் இட்டு நன்கு சூடாக்கி அதை பனங்கன்று சேர்த்து இருவேளை பருகி வர சிறுநீர் தார எரிச்சல் மற்றும் வலியை போக்கிவிடும். தழுதாழை இலைகளை சிறிது நீரில் இட்டு கொதிக்க வைத்து அதை பனைவெல்லம் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து பருகி வர பருவநிலை மாறுபாட்டால் ஏற்படும் உடல்நலக் குறைபாடுகளை களையலாம். தக்காரி, நத்தக்காரி, வாதமடக்கி என்ற சில பெயர்களும் இந்த தழுதாழைக்கு உண்டு. இதனை வாழ்க்கையில் பயன்படுத்தி பலன் பெறுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.